நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தா, ஈரோடு கருங்கல்பாளையத்தில் நடந்த வியாழக்கிழமை மாட்டுச்சந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வியாழக்கிழமை மாட்டுச்சந்தை கிடையாது, கலப்பின மாட்டுச்சந்தை கருங்கல்பாளையத்தில் நடக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குதுன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாலேருந்து 1,50,000 2 லட்ச ரூபா வரைக்குமே மாடுகள் வந்து வரத்துகள் கொண்டு வராங்கன்னு சொல்லலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பதிவில் காமிக்கிறோம். வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நல்ல ஒரு வரவு, நல்ல மாடுகள், ஏகப்பட்ட மாடுகள் இருக்குது. நம்ம தான் நல்ல மாடுகளை தேடி பிடிச்சி பேரம் பேசி வாங்கணும். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 38,000 கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து 50,000 ரூபா கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். உடன்பாடு இருந்தால் பேரம் பேசி வாங்கிக்கலாம். தாயும் கண்ணு சேர்ந்துங்களா? தாயும் கண்ணு சேர்ந்துங்களா? ரெண்டாவது ஈத்து. சரி சரி. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 90,000 கொண்டாந்துருக்கிறாங்க. தலையீத்து, கருப்பு சட்டை, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பல்லு, தலையீத்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 கொண்டாந்துருக்காங்க. 59, தலையீத்து. செவல மாடுனாவே நல்ல ஒரு ஹீல்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 கொண்டாந்துருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ரெண்டாவது ஈத்து 57. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 37,000 கொண்டாந்துருக்காங்க. தாயும் கண்ணும் சேர்ந்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ரெண்டு பல்லு, 57,000 தலையீத்து.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து 65,000 ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 65,000. 65,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 4 ஈத்து பல்லு சேர்ந்துருச்சு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 53,000க்கு கொடுத்துருக்காங்க. அருமையான மாடுன்னே சொல்லலாம். மடி வந்து பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குது. மிஷின் மடின்னு சொல்லுவாங்க. மிஷினில் கறக்கிறது தானே?
கையில் கறக்குவாங்க.
மிஷினு
ஆந்திரா ரகம் கிரு.
அருமையாக இருக்குது. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 63,000 கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து போட்டால் விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் பல்லு சேர்ந்துச்சிங்களா? பல்லு குடம்பு. சரி சரி.
ஏன்னா என்னடா இது மச்சாச்சி?
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பல்லு எத்தனைங்கண்ணா? 2 பல்லு. 2 பல்லு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 47,000 கொண்டாந்துருக்காங்க. 6 பல்லு, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். எத்தனை ஈத்துங்கண்ணா? ஈத்து எத்தனாவது ஈத்து போட்டா? ரெண்டாவது ஈத்து போட்டா. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 65,000 கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 2 பல்லு தலையீத்து. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பதிவில் காமிச்சிருக்கிறேன் பாருங்க. நம்ம சொல்கிற விலைகள் எதுவுமே நிரந்தரமான விலைகள் கிடையாது. பேரம் பேசி வாங்கிக்கலாம் நம்ம மாடுகள் வாங்குற மாதிரி இருந்தால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.